Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Ramanathapuram, Mister Vellaipandian அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
ஆ சார் வணக்கம். ஆ, நான் நல்லா இருக்கேன் சார். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன். இன்னைக்கு முப்பெரும் விழா கோவையில வந்து மிக பிரம்மாண்டமா நடந்ததா வந்து கேள்விப்பட்டேன்.
சரி சார்.
நானும் வந்து ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஆன்லைன்ல பார்த்தேன், டிவியில பார்த்தேன். ஆஹ் நம்மளோட எம்பிஸோட ஒலி வந்து நம்ம அவங்களோட வாய்ஸ் வந்து நாடாளுமன்றத்துல வந்து ஒலிக்க போகுது அப்படின்ற மாதிரி நம்மளோட சீஃப் மினிஸ்டர் பேசியிருந்தாரு. அதே சமயத்துல இருநூறு பிளஸ் அப்படின்னு வேற சொல்றாரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு.
ஆமா ஆமா கண்டிப்பா.
நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? இருநூறு பிளஸ் வந்த வாய்ப்பு இருக்கா? அதுவும் வந்து மிகப்பெரிய ஒரு வருத்தத்துல மக்கள் இருக்கிறதாவும் வந்து பேச்சுக்கள் நிலவுது. அதை நாடாளுமன்ற எலெக்ஷன்லயே நம்ம வந்து பார்த்தோம். எப்படி பாக்குறீங்க முதல் முதல் கட்டம்?
ஆ, வணக்கம் சார். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆ, நமது நாட்டுல வந்து பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தல் வந்து ந- நடந்து முடிஞ்சிருச்சு.
ம் ம்
பாரத பிரதமர் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு வெற்றி அடை கேட்டாலும் அந்த கூட்டணி வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அமைச்சு மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் இந்திய பிரதமராக பொறுப்பேற்றுக் கொண்டார்.
ம்
அதுபோல அமைச்சர்களும் பொறுப்பு ஏற்றுக்கொண்டார்கள்.
ம்
ஆனால் ஒரு மிகப்பெரிய கனவுடன், ஒரு மிகப்பெரிய தொலைநோக்கு பார்வையுடன் காங்கிரஸ் கட்சி மீண்டும் ஆட்சி அமைக்கும், அந்த ஆட்சி அமைத்தால் யார் பிரதமர் என்ற ஒரு போட்டி உருவாக்கம் இருந்தது.
ம் ம் ம்
அந்த அதில் யாரெல்லாம் மத்திய அமைச்சர் ஆவார்கள் என்ற ஒரு கனவு திமுகவுக்கு இருந்தது.
ம்
அந்த கனவு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தகர்த்து எறியப்பட்டுள்ளது.
ம்
அவங்களுடைய கனவு வந்து நினைவாக்க முடியல. அந்த கனவு இல்லாம பொய்த்து போய்விட்டது.
ம் ம்
இது ஒரு பக்கம். இது நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து விட்டது. ஆனால் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி எதிர்பார்த்த ஒரு ஐந்து எம்பியோ இல்ல ஒரு எம்பியோ கிடைக்கும் என்று எதிர்பார்த்தார்கள். அது கடைசி வரை காணல் நீராக போய்விட்டது.
நானும் எதிர்பார்த்தேன் ஒண்ணு இல்லாட்டா ரெண்டாவது வருமோ அப்படின்ற மாதிரி.
நாற்பது
நான் வந்து இப்ப
கடைசி வரை எதிர்பார்த்தான்.
<laughs> நான் ராமநாதபுரம் ops வந்து இன்னும் தோல்வியே அறியாதவர்.
அதாவது நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நானும் நினைச்சேன்.
சோ அதனால இந்த வாட்டி ஒரு வாய்ப்பு இருக்குமோ அவரு இல்லாட்டா கோயம்புத்தூர்லயோ அப்படின்னு நினைச்சேன் நான்.
இல்ல திருநெல்வேலியிலயோ.
அதே மாதிரி திருநெல்வேலி, இந்த மூணு இடத்துல ஒண்டி ஒரு ஒரு யாராவது ஒருத்தங்க இல்லாட்டா ரெண்டு பேர் வின் பண்ணுவாங்க. அதிமுக நினைச்சே பார்க்கல நான். அதிமுக வராதுன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு.
கண்டிப்பா
பட் இருந்தாலும் இதுல நாங்க பண்ண சஃபாலஜி வேலையில இங்க ஒண்டி எங்களால வந்து கரெக்டா கணிக்க முடியல.
கண்டிப்பா
ம் சொல்லுங்க.
கண்டிப்பா இது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனா அந்த எதிர்பார்ப்பு எல்லாம் திமுக அறுவடை செய்து நாற்பதுக்கு நாற்பது என்ற வெற்றி இலக்குடன் வெற்றி பெற்று விட்டார்கள்.
ம்
அது அவர்களுடைய கட்சியினுடைய கட்டமைப்பையும் பார்க்க வேண்டியிருக்கிறது.
ம்
இன்னொன்னு, கூட்டணி கட்சியினுடைய தொய்வு தான் இதற்கு காரணம் என்று சொல்ல முடியும்.
கூட்டணி கட்சியோட தோய்வா?
இந்த கூட்டணி கட்சியில
எந்த கூட்டணி கட்சியோட தோய்வுன்றீங்க நீங்க? எந்த எந்த கூட்டணி கட்சியோட தோய்வு? யார்?
பாரதிய ஜனதாவோட கூட்டணி கட்சிகள்.
ஓகே ஓகே. அப்ப பாரதிய ஜனதா கட்சி ஒழுங்கா வேலை பண்ணல அப்படின்ற மாதிரி பாக்குறீங்க.
ஆமா, அவங்களுடைய தொய்வுனாலதான் இவங்க நாற்பதுக்கு நாற்பது ஜெயிக்க முடிந்தது. அது ஒரு முக்கிய காரணம்.
சரி.
ஆஹ் இது ஒரு பக்கம் முடிந்த உடனே அப்ப முதலமைச்சர் அவர்கள் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு வைக்கிறாரு. இருநூத்தி ரெண்ட வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் உள்ளாட்சி தேர்தலிலும் திமுக கூட்டணி ஒரு மாபெரும் வெற்றி அடையும். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இருநூறு பிளஸ் இலக்குடன் திமுக கூட்டணி பயணிக்கணும், நம்ம மீண்டும் ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு கனவு வந்து திமுகவுக்கு வந்து இருக்கு, ஆஹ் கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கு இருக்கு. ஏன்னா தொடர்ந்து நம்ம கவர்மெண்ட் வந்துச்சுன்னா நம்மளும் பல்வேறு பதவிகளுக்கு போலாம், பல்வேறு சுகத்தை அனுபவிக்கலாம் என்று கட்சியினுடைய நிர்வாகிகளும் நினைக்கிறார்கள். கண்டிப்பா நான் சொல்றேன், இந்த bjp யோட கூட்டணி ஒரு பக்கம் பலவீனம், அதிமுக தலைமையிலான எடப்பாடி தலைமையிலான அதிமுகவின் ஒரு பலவீனம், இப்படி தொடர்ச்சியான ஒரு பலவீனத்தோடைய எதிர்கட்சிகள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. இந்த நிலை நீடித்தால் அவர்கள் இருநூறுக்கு என்ன முன்னூறு சீட்டை கூட பிடிக்கலாம். நாடாளுமன்றத்தில் திமுக தலைமையான கூட்டணி தான் பிடிக்க முடியவில்லை என்றாலும் தமிழக சட்டமன்ற தேர்தலில் மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி ஏழு
இருநூத்தி முப்பத்தி நாலு
இருநூத்தி இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியில் இருக்கிறது. அதுல இருநூறுங்கிறது வந்து ஒரு தனி மெஜாரிட்டி அந்த அளவுல வந்து அவங்க பிடிக்கலாம் சொல்லி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. அப்ப அந்த எதிர்பார்ப்பு என்பது அதை வந்து திமுக வந்து எப்படி சாதகமா பயன்படுத்த போகுது, அந்த எதிர்கட்சிகள் குறிப்பாக பாரதிய ஜனதா தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி, அதிமுக தலைமையிலான கூட்டணிகள்லாம் எப்படி எதிர்கொள்ள போகிறார்கள் அப்படிங்கிறதான் நம்ம பார்க்கணும். இப்ப தொடர் தோல்வி, அதாவது முன்னாடி எத்தனை தோல்வி, எட்டு தோல்வி எடப்பாடிட்டு இருந்தாரு, இப்ப பத்து தோல்வி எடப்பாடி ஆயிட்டாரு. தொடர்ந்து தோல்வி, தொடர்ந்து தோல்வி, எந்த தேர்தல் எடுத்தாலும் தோல்வி. இது என்ன ஒரு அரசியல் லாஜிக்னே தெரியல. அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் எல்லாம் அப்படியே வெளியே சொல்ல முடியாம தலகாட்ட முடியாம தர்றாங்க. ஏன்னா ஒரு மாபெரும் இயக்கம், தொடர்ச்சியா பல்வேறு சாதனைகளையும் பல்வேறு திட்டங்களையும் கொண்டு வந்த இயக்கம், மக்களுக்கு பல்வேறு நல நலப்பணிகளை கொண்டு வந்த இயக்கம், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம் இன்று காணாமல் போகும் நிலையில் தமிழகத்தில் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதுல எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு பாத்தீங்களா, நாங்க வந்து ஒரு சதவீதம் ஓட்டு வந்து அதிமுகவுக்கு கூடி இருக்கு. அதாவது முழு பூசணிக்காயை வந்து சோத்தா வச்சு மூடுனா எப்படி இருக்கும்? எங்க தோல்விங்கிறத எல்லா எதிர்கட்சியும் எல்லா ஊடகமும் எல்லா பத்திரிகையாளர்களும் டெய்லி விவாதத்துல பேசுறாங்க. ஓ, அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு, மிகப்பெரிய தோல்வி, கடுமையான வீழ்ச்சின்னு சொல்றாங்க. இதுல அவர் பெருமையா பேசிக்கிறார், நாங்கள் நாற்பது தொகுதியில் தோற்றாலும் ஒரு சதவீதம் வாக்கு வங்கி கூடியிருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதை எப்படி பார்க்கிறது தான் எனக்கும் தெரியல.
நீங்க சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க முடிச்சிட்டீங்கன்னு நினைச்சேன்.
இந்த நில இந்த நிலவரத்துல அதிமுக நீடித்தால், அதாவது ஒரு கப்பல்ல வந்து கேப்டன் நல்லா இருந்தா தான் அந்த கப்பல்ல வந்து போற பயணிகள் வந்து பாதுகாப்போட பயணிக்க முடியும், கடலை கடக்க முடியும்.
ம்.
இங்க கேப்டனே சரியில்லை, அப்ப என்ன, கப்பல் பாதி வழியில மூழ்கத்தான் செய்யும்.
ம்.
அந்த நிலைமைதான் அதிமுக வந்து ஒரு மூழ்கும் கப்பலாக இருக்கிறது. அதில் இருக்கக்கூடிய தொண்டர்கள், அந்த கப்பலை வழிநடத்தக்கூடிய கேப்டன் யார் என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும்.
ம். ம்.
கூடிய விரைவில் பொதுக்குழுவை கூட்டி ஒன்று ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கினால்தான் மீண்டும் தமிழகத்தில் ஒரு புரட்சியை அதிமுகவால் உருவாக்க முடியும். இல்லை என்றால் பத்து தோல்வி
அதுக்குதான் அவர் ரெடியாவே இல்லையே, அவர் ஒத்துக்கவே மாட்டேங்கிறாரு. நாங்க வந்து எங்க வழி தனி வழி அப்படின்னு சொல்லி டிடிவியை சேர்த்துக்கிறது இல்ல, ஆஹ் இவங்கள சேர்த்துக்கிறது இல்ல, யாரையும் சேர்த்துக்கிறது இல்ல.
அது எப்படிங்க ஒத்துக்குருவாங்க?
பட் இன்னைக்கு வந்து நான் ஒரு ஒரு பிரச்சாரம் இதையும் பார்த்து ஒன்றிணைவோம் வென்று காட் ம் சொல்லுங்க
கொலை எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய சார், எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய ஆயுள் காலம் முழுவதும் வரை எந்த கட்சியுடன் கூட்டணி வைக்க மாட்டார்.
ம்.
குறிப்பாக அவர் ஓபிசியும் சேர்க்க மாட்டார், தினகரையும் சேர்க்க மாட்டார், சின்னம்மா சசிகலா அவர்களையும் சேர்க்க மாட்டார். ஏன் என்றால் கொடநாடு கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளியாக இருப்பவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
ம்.
அதனுடைய அனைத்து ஆவணங்களும் தற்போதைய திமுக அரசிடம் உள்ளது. ஒருவேளை மறைமுக கூட்டணியா என்று கூட பொதுமக்கள் கேட்கின்றார்கள்.
ம்.
தமிழக முதல்வரும் எடப்பாடி பழனிசாமி மறைமுக கூட்டணி எதுவும் போட்டீங்களா, bjp யோட நீங்க கூட்டணி வைக்க கூடாதுன்னு சொல்றீங்களே, இதுக்கு முன்னாடி நல்லா தானே பேசுனீங்க, இப்ப ஏன் நாங்க அண்ணாமலை கண்டாலே ஓடுறீங்க, அண்ணாமலைக்கு சரியா பதில் சொல்ல மாட்டேங்க, bjp கூட்டணியோட ஏன் கூட்டணி சேர்றாததுக்கு என்ன காரணம் என பொதுமக்கள் எல்லாம் கேள்வியா கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
அதற்கு பதில் சொல்ல முடியாமல் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் என்ற பதவியில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தினசரி திணறி வருகிறார்.
ம். அப்ப வந்து
இதே நிலவரம்.
இப்ப இதுதான் வந்து நிலவரம். பட் இன்னைக்கு வந்து ஒன்றிணைவோம் வென்று காட்டுவோம், கழகம் காக்க வாருங்கள் காவல் தெய்வமே அப்படின்னு சொல்லிட்டு சசிகலா அம்மையாருக்கு மிகப்பெரிய ஒரு போஸ்டர்லாம் வந்து ஃபுல்லா தமிழ்நாடு ஃபுல்லா ஒட்டி இருக்கிறாங்க. இது எப்படி இது வந்து அதிமுக வந்து ரசிக்காது, eps ரசிக்க மாட்டார்.
ஆமா,
ஆனா வந்து இப்படி தமிழ்நாடு ஃபுல்லா ஒட்டி இருக்கிறது வந்து எந்த வகையில நியாயம்? அவங்க வந்து என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்க?
ஒன்று ஒன்றிணைவோம் வென்று காட்டுவோம் என்ற முழக்கத்துடன் அதிமுகவினுடைய அதிகாரப்பூர்வமான பொதுச் செயலாளர் சின்னம்மா சசிகலா அவருடைய தீவிர விசுவாசியான நம்முடைய ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே உள்ள பசும்பொன் ஊராட்சி மன்ற தலைவர் திரு கே டி ராமகிருஷ்ணன் அவர்கள் வால் போஸ்டர்லாம் ஒட்டி இன்னைக்கு அனைவருடைய பார்வையும் அந்த நோட்டீஸ் மேல தான் இருக்கிறது.
ம். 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 ம்.
ஆமா.
ஆஹ் இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் மட்டும் இல்லாமல் எல்லாருமே பேசிக்கிட்டு வர்றாங்க.
ம். ம்.
ஒன்றிணையவா, கழகத்தை மீட்டெடுக்க வான்னு சொல்லி ஒரு வித்தியாசமான வசனங்களுடன் நோட்டீஸ் ஒட்டப்பட்டிருக்கிறது. அவர் சொல்வது உண்மைதான்.
ம்.
இது குறித்து அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அதிமுக என்பது தொடர் தோல்விகளையே சந்தித்து வருகின்றது.
ம். ம்.
அதிமுகவினுடைய தொண்டர்கள் எல்லாம் சிதறி கிடக்கின்றார்கள்.
ம்.
அதாவது அதிமுக வந்து இன்னைக்கு எத்தனை பிரிவா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க சொல்லுங்க.
ஆ நாலஞ்சு பிரிவா இல்ல இருக்கு. நீங்க இந்த சைடு பாத்தீங்கன்னா eps பிரிவு, அதுக்கப்புறம் ops, அதுக்கப்புறம் வந்து டி டிடிவி தனியா, அதுக்கப்புறம் சசிகலா அம்மையார் தனியா, இப்ப வந்து தனியா வந்து இது மூணு முப்பெரும் குழு ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கிறாங்க இல்லையா?
ஆஹ்
அவங்க வந்து அவங்க வந்து தனியா எடுத்திருக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா
சோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு பிரிவினையா வந்து பிரிஞ்சில்ல கிடக்கு.
சார், அதிமுக வந்து பாத்தீங்கன்னா சசிகலா அவர்கள் தலைமையில் ஒரு அதிமுக, எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஒரு அதிமுக, அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அப்படிங்கிறது ops உடைய ஒரு அதிமுக, மூணாச்சு.
ம்.
நாலாவது வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் டிடிவி தினகரன் தலைமையில ஒரு அதிமுக, நாலாச்சு. அஞ்சாவது அதிமுக வந்து அதிமுக ஒருங்கிணைப்பு குழு சொல்லி ஜேஜிடி பிரபாகர், புகழேந்தி, அந்த கே சி பழனிசாமி தலைமையில ஒரு டீம், அஞ்சு அணி.
ம்.
இது போக எங்களுக்கு எடப்பாடியும் பிடிக்கல, ஓபிஎஸ்ஸையும் பிடிக்கல, அந்த யாரையுமே பிடிக்கலப்பா, நாங்க எம்ஜிஆர் ஜெயலலிதாவின் தொண்டர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பிரிவு இருக்கு.
ம்.
அவங்க வந்து அடிமட்ட தொண்டர்கள், உண்மையான தொண்டர்கள். நீங்க யார் வேண்டாலும் பொதுச்செயலாளர் வந்து போ, ஆனா நான் என்னுடைய வாக்கு யாருக்கு, இரட்டை இலை சின்னத்துக்கு தான் நான் போடுவேன்னு சொல்லி தொண்டர்கள் ஒரு பக்கம்.
ம்.
இப்ப அதிமுக ஒரு ஆறு ஏழு பிரிவா பிரிஞ்சு கிடக்கு தமிழ்நாட்டுல. அப்ப இதை ஃபுல்லாமே ஆர்கனைஸ் பண்றதுக்கு ஒரு நல்ல தலைமை வேணும்.
ம்.
ஓ அந்த தலைமை வந்து ஏன் சின்னமாவா இருக்கக்கூடாது அப்படிங்கிற கேள்வியைத்தான் இன்னைக்கு நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவர் வந்து கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
சரி.
எல்லாரையும் வாங்க, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை மறந்துருங்க, நம்ம எல்லாருமே ஜெயிக்கணும் தான். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவும் அதை சார்ந்த கூட்டணியை வீழ்த்த வேண்டும் என்றால் நீங்கள் செய்த தவறுகள்லாம் மன்னித்து விட்டு ஒருங்கிணைந்து வந்தால் மட்டுமே நம்ம வந்து ஒரு நிலையான ஒரு ஆட்சியை வந்து தமிழ்நாட்டில் கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு அறைகூவலை கமுதி மண்ணில் இருந்து கூப்பிட்டுருக்காரு. ஆஹ் என்ன பேசுறான்னு பார்க்கலாம். ஒரு இரண்டு நாளைக்கு முன்னாடி செங்கோட்டையன், முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் ஒரு கருத்து சொன்னாரு.
ம்.
அதிமுக ஒன்றிணைக்க வேண்டும் என்றால் நாம் எல்லோரும் ஒன் ஒன்னா சேர்ந்து பயணிக்கணும், இல்ல நீ பெரிய ஆளு நான் பெரிய ஆளு அப்படி இருந்தோம்னா இந்த கட்சி வந்து அழிந்து போகும், காணாமல் போகும் என்று அவர் ஒரு பக்கம் பேசுகிறாரு. இப்படி ஒவ்வொருத்தவங்களும் ஒரு கருத்து இருக்கு.
ம்.
அப்ப இந்த கழகத்தை யார் மீட்டெடுப்பது, இதை யார் அரவணைப்பது? ops வந்து பெருசா நம்புனாங்க.
ம்.
ராமநாதபுரம் பாராளுமன்ற தேர்தலில் ஒருவேளை ஜெயிச்சிட்டா இருந்தா கட்சி கைப்பற்றலாம்னு சொல்லி அவங்க ஒரு கனவோட பயணித்தாங்க. அது நட நடக்காம போச்சு. அது ஒரு மிகப்பெரிய பின்னடைவுக்கு காரணம் ops உடைய அரசியல் வாழ்க்கைக்கு.
ம்.
ராமநாதபுரம் பாராளுமன்ற தேர்தல் தோல்வி என்பது மிக மிக மிகப்பெரிய ஒரு பின்னடைவு சந்திச்சிருச்சு.
ம்.
இதே ஒரு காரணம். அதாவது நம்ம அரசியல்ல எப்படி ஜெயிக்கணும், அரசியலுடைய சூசகம் என்ன, அதனுடைய சாதகம் என்ன, அதனுடைய பாதகம் என்ன, மக்கள்கிட்ட நம்ம எப்படி ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறதான் பார்க்க முடியுங்க. நீங்க பாக்குறீங்கல்ல, இப்ப இன்னைக்கு ஆந்திர பிரதேசல சந்திரபாபு நாயுடு எப்படி ஜெகன்மோகன் ரெட்டியை வீழ்த்தினாரு, இருபத்தி நாலு ஆண்டுகளாக ஒடிசாவில் நவீன் பட்நாயக் அவர் தொடர்ச்சி ஆட்சியில இருந்தாரு.
ம்.
இந்த முறை ஜெயிச்சிருந்தா ஒரு மிகப்பெரிய சாதனை படைச்சிருப்பாரு. அவரை எப்படி பாஜக வீழ்த்துச்சு, சிக்கிம்ல எப்படி மீண்டும் bjp அரசு வந்தது, தெலுங்கானாவுல சந்திரசேகர் அந்த ராவை வந்து எப்படி அந்த ரெட்டி எப்படி வீழ்த்தி காங்கிரஸ் ஆட்சி
ம். ம். ரேவந்த் ரெட்டி, ரேவந்த் ரெட்டி.
ரேவந்த் ரெட்டி எப்படி வீழ்த்தினாரு, இப்படி பல்வேறு மாநில அரசியலை நம்ம வந்து பார்க்கணும். அப்ப அந்த அதனுடைய பார்வை என்பது அதை பார்த்தாதான் நம்ம ஒரு நிலையான அரசியலை வந்து முழுமையா கத்துக்கிற முடியும். நீங்க ஒடிசாவுல வந்து எல்லாரும் என்ன பிரச்சனாங்க, வி கே பாண்டியன் அவரை மையப்படுத்தி அரசியல் பேசினாங்க, அங்கு பிஜு ஜனதாதளம் வீழ்த்தப்பட்டது.
ம்.
ஜெகன்மோகன் ரெட்டி என்னென்ன பிரச்சனை பண்ணாரு, அவரு சந்திரபாபு நாயுடுக்கு என்னென்ன குற்றச்சாட்டு வச்சாரு, அவர் மீது எவ்வளவு தாக்குதல் நடத்தினாரு, இவருடைய ஆதரவாளர்கள் அவருக்கு எவ்வளவு நெருக்கடி கொடுத்தாங்க, இவருடைய அரசாங்கம் அவர் எவ்வளவு வழக்குகள் போட்டது, அதை வந்து எப்படி சந்திரபாபு நாயுடு சாதகப்படுத்தினாரு. சந்திரபாபு நாயுடு வெற்றிக்கு வந்து முழு காரணமாக இருந்த பவன் கல்யாண் அவர் ஒரு சினிமா ஸ்டாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா நூத்துக்கு நூறு சதவீதம் தங்களுக்கு கொடுத்த தொகுதியை கூட ஜெயிச்சிருக்காரு.
ம்.
இருபத்தி ஒரு சட்டமன்ற உறுப்பினர், இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரே வெற்றி. அதாவது கட்சின்னு அப்படி நடத்தன, கொடுக்குற ஒரு சீட்டு கூட தோக்கல.
ம்.
நம்ம நடத்த முடியுமா சொல்லுங்க?
ஆமா. நேக்கு ரொம்ப கஷ்டமாச்சே. அ.
ஆஹ் ஒரு இருபத்தி ஒரு சீட்டு எம்எல்ஏ சீட்டு கொடுத்துருக்காரு கூட்டணியில, இருபத்தோரு தொகுதி எம்எல்ஏ வெற்றி, ரெண்டு எம்பி சீட் கொடுத்தா ரெண்டு பேரும் வெற்றி.
ம்.
இன்னைக்கு ஆந்திராவுல துணை முதலமைச்சரா பதவி ஏற்றிருக்காரு.
ம்.
முக்கியமான இலாக்காவுலாம் பவன் கல்யாண்கிட்ட போயிருக்கு. இது எவ்வளவு பெரிய சாதனை.
ம்.
மற்ற மாநில அரசியல் தலைவர்கள்லாம் பவன் கல்யாணை பார்த்து கத்துக்கிற, அவங்க அண்ணன் அரசியல தோத்துட்டாரு, அவரால் ஒண்ணும் பண்ண முடியல.
ம்.
ஆனா தம்பி அரசியலில் வெற்றி பெற்றார். மாபெரும் புரட்சியை ஆந்திர பிரதேசத்துல உருவாக்கி இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர modi அவருடைய ஆட்சி இன்று இந்தியாவில் மூன்றாவது முறையாக பொறுப்பேற்பதற்கும் பவன் கல்யாண் அவருடைய வெற்றி என்பது ஒரு மிகப்பெரிய உறுதுணையா இருந்திருக்கு. சந்திரபாபு நாயுடு வந்து நீங்க கூட்டணியில இருக்கணும், நீங்க என்டிஏ கூட்டணியில இருக்கணும்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய அழுத்தம் பவன் கல்யாண் கொடுத்திருக்கிறதா நம்ம அறிய முடிகிறது. இதுதான் ஒரு மிகப்பெரிய அரசியலுக்கான ஒரு வளர்ச்சியை வந்து நம்ம பார்க்க பார்க்கிறோம்.
ம். ம். ஓகே. சரி. சோ இப்படி இருக்கிற நேரத்துல விக்கிரவாண்டி தேர்தல்ல வந்து அதிமுக இன்னைக்கு வந்து நாங்க நிக்க மாட்டோம், நாங்க வந்து இது வந்து ஆளுங்கட்சியோட பணபலம், அதிகார பலம், அது இதெல்லாம் வந்து வச்சு அவங்க எப்படியும் ஜெயிச்சு தான் போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு
நீங்க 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 தைரியமான ஒரு ஆம்பளை, சரியா நான் வந்து ஒரு சரியான எதிர்கட்சி தலைவர் இருந்தா விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடணும். நீங்க சொல்றீங்கல்ல, நான் வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமை, என்கிட்ட வந்து ஒரு மிகப்பெரிய பலம் இருக்கிறது, நான் வந்து ஒரு சதவீத வாக்கு வங்கி நாடாளுமன்ற தேர்தலில் வந்து எங்க அதிமுகவுக்கு வந்து அதிகரிச்சிருக்குன்னு சொன்னா சொல்லக்கூடிய ஒரு எதிர்கட்சி தலைவர் நடைபெற இருக்கக்கூடிய இடைத்தேர்தலில் நான் போட்டியிட மாட்டேன், இது ஜனநாயக முறைப்படி இந்த தேர்தல் நடைபெறவில்லை, பணநாயக முறைப்படி நடக்கிறது, இடைத்தேர்தல் என்றாலே பணம் வந்து அதிக அளவில் இறக்கப்படும், வாக்காளர்களுக்கு வந்து அதிக அளவில் விலை பேசப்படும்.
ம். அவங்க சொல்றது உண்மைதானங்க. எதுக்கு வந்து போயிட்டு நீ நின்னுட்டு எதுக்கு போய் தோக்கணும்?
சார் அவர் சொல்றது இருக்கட்டும், நான் அவர் சொல்றது இருக்கட்டும், நம்ம அவர் வழிய வருவோம்.
ஆ. ஆமா. எப்பவுமே வந்து இடைத்தேர்தல்ன்றது சும்மா தானே நடக்குது. நடந்து நடந்து வந்து எப்பவுமே ஆளுங்கட்சி வந்து அவங்க பணபலம், அதிகார பலம்.
நீங்க என்ன சொல்றீங்க? அதிமுக ஒரு மாபெரும் இயக்கம், நீங்க சரியான ஒரு எதிர்கட்சி தலைவர் இருந்தா நீங்க போட்டியிட வேணாமா?
ஆ. ஆ. தோக்குறதுக்கு எதுக்குங்க போட்டியிடணும் அப்படின்ற மாரி தானே அவரு யோசிக்கிறாரு.
நீங்க சரியா நீங்க நீங்க போட்டிட்டு உங்களுடைய மெஜாரிட்டி காமிங்க, உங்களுக்கு எத்தனை வாக்காளர் வந்து உங்களை ஏத்துக்கிறாங்க, உங்களுக்கு எத்தனை பேர் ஓட்டு போடுறாங்கிறத ப்ரூவ் பண்ணுங்க.
ம்.
நீங்க ஏன் தோல்வியை வந்து இப்ப நீங்க இப்பவே என்ன சொல்றீங்க, நீங்க இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் போட்டியிடாதத உங்களுடைய அரசியல் வளர்ச்சிக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு. நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு ஆளுமையாக இருக்கிறீர்கள், உங்கள்கிட்ட என்ன பலவீனமா இருக்கு, நீங்க எவ்வளவு பலவீனமா இருக்கீங்கிறதுக்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக புறக்கணித்தது மிகப்பெரிய என்ன சொல்றது மிகப்பெரிய வீழ்ச்சிக்கு, அதிமுக வீழ்ச்சிக்கு ஒரு மிகப்பெரிய காரணம்.
ம்.
அப்படித்தான் என்னுடைய பார்வையில பார்க்க முடியும். ஏன் பாமக என்ன சொல்றாங்க, பாமக வந்து bjp கூட்டணியில் இருக்காங்க, ஒண்ணு போட்டியிட்டா யாரு போட்டியிடணும், bjp போட்டியிடணும்.
ம். ம்.
பாமக அந்த தொகுதி கேட்டு வாங்கியிருக்காங்க.
ஆமா. ம்.
பாமக வந்து என்ன சொல்றாங்க, விக்கிரவாண்டி தொகுதியில நாங்க போட்டியிடுறோம். பாமகவோட மாநில துணைத் தலைவர் சி அன்புமணி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு இன்று அவர் பிரச்சாரத்தை ஆரம்பித்து விட்டார்.
ம். ஆமா. ம்.
திமுகவுல வேட்பாளர் போடுறாங்க. நாம் தமிழர்ல ஒரு மருத்துவர் அபிநயா என்பவர் போட்டியிடுகின்றார்.
ஆமா. ம்.
அப்ப இதுல சீமானுடைய தைரியத்தை பாராட்டுவதா, பாமகவினுடைய அரசு நிலைப்பாட்டை பாராட்டுவதா, இல்ல எடப்பாடி பழனிசாமி எடுத்த முடிவை பாராட்டுவதா என்பதை மக்கள் தான் சொல்ல வேண்டும்.
அப்ப சீமானோட தைரியம் கூட eps இல்ல அப்படின்ற மாரி தான் பாக்குறீங்க.
ஆஹ் சீமானுக்கு இருக்கக்கூடிய தைரியம், ஒரு அரசியல் தெளிவு, அவருடைய உறுதியான நம்பிக்கை எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சதவீதம் கூட இல்லை.
ம்.
அதைத்தான் சொல்ல முடியும்.
ம்.
ஒரு தைரியம் வேணுங்க. எலெக்ஷன்ல நான் போட்டிடுறேன்ப்பா, ஒரு வேட்பாளர் நாங்க அறிவிக்கிறோம்.
ஏன் இப்படி நீங்க பார்க்க கூடாது? எதுக்கு நம்ம இதை போட்டி போடணும்? நம்மளோட நம்மளோட இலக்கு வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் தான் இல்லையா? சோ இப்போ போட்டி போட்டு தோத்துட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே வந்து அதிமுக வீழ்ந்துருச்சு வீழ்ந்துருச்சுன்னு திருப்பி இதே க கதையை தான் கட்டுவாங்க. அதுக்கு பதிலாக நம்ம வந்து நம் மக்கள் பிரச்சனையோட மக்களோட ஒன்னா கலந்து நம்ம வந்து இருநூத்தி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸை நோக்கி பயணம் செய்யலாம்னு நினைக்கிறதுல ஒரு தவறு இல்லையே. அதுவும் ஒரு ஸ்ட்ராட்டஜி தானே.
சார் சார் தேர்தல் என்பதும் தேர்வு எழுவதும் ஒரு விதமான பயிற்சி.
சரி.
நீங்க ஒரு தேர்தலில் வந்து தோல்வி அடையும் பொழுது அந்த தோத்ததுக்கு என்ன காரணம், பிளஸ் ஆர் மைனஸை வந்து நீங்க தெரிஞ்சுக்கிறலாம்.
ம்.
ஒரு மாணவர் படிக்கிறார், பல முறை தேர்வுல வந்து எழுதுறாரு, தொடர்ச்சியா தோல்வி சந்திக்கிறாரு.
ம்.
அந்த தோல்வி என்பது ஒரு அனுபவத்தை கற்றுக் கொடுக்கிறது.
ம்.
ஆனா அதே நபர் ஒரு தேர்வுல வந்து வெற்றி பெறுகிறார். அப்ப அந்த பல தேர்வில் தோற்றுறதை அனுப்ப அனுபவம் தான் அவனை வந்து வெற்றி பெற வைக்க ஊக்கப்படுத்துது. அதே மாதிரி இந்த நாற்பது நாடாளுமன்ற தொகுதியிலும் தோல்வியடைந்த அதிமுக ஏன் விக்கிரவாண்டி தொகுதியில் போட்டியிட்டு நீங்க போட்டியிட்டேன்டா நான் உங்களை சரியான எதிர்கட்சி தலைவர்னு ஏத்துக்கிறேன், நான் அதிமுக புறக்கணிக்கும் என்று சொன்னால் சொல்றாங்க, தொண்டர்கள் சொல்றாங்க, தலையில் அடிக்கிறாங்க.
ம். ம். ம்.
என்னையா நடக்குது அதிமுகவுல? எத்த எவ்வளவு பெரிய கட்சி, எத்தனை அமைச்சர்கள் இருந்த கட்சி, எத்தனை முதல்வரை பார்த்த கட்சி, இப்படி ஒரு எலெக்ஷன்ல போட்டியிடவில்லைன்னு சொல்லி அறிவிப்பது நம்முடைய கோழைத்தனத்தை தான் காமிக்குது.
<laughs> ம். ம்.
தகுதி இல்லாதவர்களுக்கு வந்து ஒரு பதவி கொடுத்தா அந்த பதவியை எப்படி பயன்படுத்த முடியும் தெரியாது, உண்மைதானே?
ம். சரி.
அதே மாதிரி அந்த பதவிக்கான அழகு என்ன, எந்த எத்தனை தேர்தல் வந்தாலும் போட்டியிடணும், ஜெயிக்கிறது தோக்கிறது அப்புறம் நான் போட்டியிடுறேன் அப்படின்னு சொல்லி தைரியமா நாமினேஷன் தாக்கல் பண்ணணும்.
ம்.
நீங்க வந்து தைரியமா நில்லுங்க, நிக்க தகுதி இல்லை, அப்புறம் எதுக்கு நீங்க பேசுறீங்க? நான் தான் சரியான
சரி, அப்போ எனக்கு எனக்கு இங்க ஒரு கேள்வி. அப்போ ops நிப்பாரா? இல்லாட்டா டிடிவி நிப்பாரா? இல்லாட்டினா வந்து
சார். ops வந்து பாரதிய ஜனதாவோட கூட்டணி, அவர் பாமக வேட்பாளருக்கு பிரச்சாரம் பண்ண போவாங்க ரெண்டு பேரும்.
ம்.
கூட்டணி கட்சி தலைவர்கள் என்ற முறையில் ops அவர்களும் தினகரன் அவர்களும் பாமகவுக்கு வாக்கு சேகரிக்க செல்வார்களே தவிர அவர்கள் போட்டியிட மாட்டார்கள்.
ம்.
அவர்கள் நிலைப்பாடு தேசிய ஜனநாயக கூட்டணியில் அவர்களும் கூட்டணி கட்சி தலைவர்கள், அவங்க எப்படி போட்டியிட முடியும்? ஒண்ணு பாமக போட்டியிட சொல்லிருச்சு, வேட்பாளர் அறிவிச்சாச்சு.
சரி.
நாம் தமிழர் போட்டி நான்கு முனை.
ம். ஆனா வந்து பாட்டாளி மக்கள் கட்சி ops ஓடையும் கல கலந்துரையாடின மாதிரி தெரியல, டிடிவியோட கலந்துரையாடின மாதிரி தெரியல. இந்த இன்னைக்கு வந்து ஆஹ், பொதுச் செயலாளரா இருக்கிற, அதாவது பொதுச் செயலாளரா இருக்காங்களா இல்லையான்னு தெரியாத சசிகலா அம்மையார் தனியா வந்து கூப்பிடுறாங்க. இப்படி இருக்கிற இந்த நேரத்துல வந்து எப்படி நீங்க இப்படி சொல்றீங்க?
ஆமா, நாளைக்கு வந்து போயஸ் கார்டன்ல அதிமுகவின் பொதுச் செயலாளர் என்று சொல்லக்கூடிய சசிகலா அவர்கள் மக்களை சந்திக்கிறார்.
ஆ.
அவங்க வந்து இன்னைக்கு பிரஸ் மீட் கொடுத்துருக்காங்க. நாளை வந்து உங்களை எல்லாம் சந்திக்கிறேன், எல்லாரும் வாங்க சென்னைக்கு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
சந்திக்கிறாங்க. அவங்க சந்திச்சு அவங்களுடைய அரசியலை வந்து காமிச்சுக்கிறாங்க. நானும் இருக்கேன், நான் அரசியலுக்கு மீண்டும் வந்து பணிபுரிந்து இருக்கேன், எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு அவங்க சொல்றாங்க.
ம். ஆ.
ops தினகரன் இவங்ககிட்ட எல்லாம் பாமக இவங்ககிட்ட எல்லாம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அது வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி, அந்த கூட்டணியான தலைவர் வந்து அண்ணாமலை அவர்கள்.
சரி.
அண்ணாமலைகிட்ட இவங்க சொல்லிட்டாங்க, மற்றவங்கள்ட்ட பேசியிருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் பத்திரிகையாளர் சந்திக்க பத்திரிகையாளர்களை சந்திக்கவில்லை. ops தினகரனும் சந்திக்கல.
ம்.
அண்ணாமலை சொன்னோம்னா அண்ணாமலை வந்து அவரு பாமகவுக்கு நாங்க கூட்டணிக்கு ஒதுக்குறோம், பாமக அந்த தேர்தலை போட்டியிடும் சொல்லிட்டாங்க.
ம்.
பாமக போட்டியிடுவதற்கு காரணம் குறிப்பாக அந்த தொகுதி முழுக்க, அந்த பகுதி முழுக்க வன்னியர்கள் நிறைந்த பகுதி.
ம்.
நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் வட மாநிலங்களில் பாமக தன்னுடைய வாக்கு சதவீதத்தை மேலும் அதிகரித்துள்ளது. பாமக தனக்கான வாக்கு வங்கியை நிலைநிறுத்தி விட்டது என்று அனைத்து பத்திரிகை செய்திகளும் ஊடகங்களின் மூலமாக நாம் அறிந்து கொண்டோம். ஆனால் தமிழக அரசியலில் தொடர்ச்சியாக ஒரு க ஒரு கட்சியினுடைய கட்டமைப்பையும் பாமக வந்து அந்த வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு, வன்னியர்களுக்கான பிரச்சனைகள், வன்னியர்களுக்கான ஒரு அரசியல், வன்னியர்களுக்கான ஒரு உரிமையை இன்று வரை நிலைநாட்டி வருகிறது.
ம். ம்.
ஆஹ் அந்த வகையில பாமகவினுடைய அரசியல் நிலைப்பாடு என்பது ஒரு சரியான பாதையில் போய் கொண்டிருக்கிறது. ஆஹ் ஒருவேளை anbumani ramadoss அவருடைய மனைவி சௌமியா சேர்த்திருந்தால் அவர் மத்திய அமைச்சர் பதவியாக கிடைத்திருந்திருக்கும்.
ம்.
இந்த நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வடக்கே வன்னியர்கள் அதிக அளவில் பா பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களித்துள்ளார்கள்.
ம்.
குறிப்பாக தென் மாவட்டத்தில் தேவேந்திர குல வேளாளர்களுடைய வாக்கு பாஜகவுக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்த்தார்கள். அதற்காக பல்வேறு சலுகைகளை மத்திய அரசு அந்த சமூக மக்களுக்கு கொண்டு வந்தார்கள். ஆனால் அவர்கள் எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய பின்னடைவு தான் வாக்கு வங்கி கிடைத்தது. ஆனால் பாரதிய ஜனதாவுக்கு தென் மாவட்டங்களில் அதிக அளவில் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த வாக்கு வங்கிகள் அதிக அளவில் கிடைத்து இருக்கிறதாக பத்திரிகை வாயிலாகவும் ஊடகங்கள் வாயிலாகவும் சில அறிக்கைகள் வாயிலாகவும் தெரிகிறது. இதன் மூலம் என்ன தெரிய வருகிறது என்றால், பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்கு சதவீதம் அதிக அளவு உயர்வதற்கு காரணம் வடக்கே வன்னியர்களும் தென் மாவட்டத்தில் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த மக்களும் பாரதிய ஜனதா கட்சிக்கு அதிக அளவில் வாக்களித்து உள்ளார்கள் என்பதை நாம் ஒரு தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு நிலைப்பாட்டில் இருக்கின்றோம்.
ம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.